அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ஒரு சந்தோஷமான வாழ்க்கைக்கு, வெற்றியான வாழ்க்கைக்கு தேவையான ஒரு 3 விஷயங்கள், இதை பற்றி தான் இன்றைக்கி நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ்ஸு இல்லை சக்ஸஸான வாழ்க்கைக்கு தேவையான ஒரு ஃபார்முலா, இப்படி கூட சொல்லலாம். இந்த 3 விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். சோதனையிலே இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்காது. இந்த உலகத்திலையும் ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். மறுமையிலும் இன்ஷா அல்லாஹ் நம்ம ஆசைப்பட்டபடி சொர்க்கத்தில் போகலாம். அவ்வளவு சிறப்பு இருக்குது இந்த 3 விஷயங்களை நாம் ஃபாலோ பண்ணிட்டு வர்றதால. அதில் முதல் விஷயம் ஷுக்ரு, அதாவது நன்றி செலுத்துதல். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துதல். எப்பவுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நாம் நன்றி செலுத்தி கொண்டே இருக்கணும். நமக்கு ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும், சின்னதாக ஒரு நல்லது நம்ம வாழ்க்கையில் நடந்தாலும் முதல்ல நாம் செய்ய வேண்டியது அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துறது. இதை எனக்கு அல்லாஹ் தான் கொடுத்தான் சொல்லிட்டு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தணும். நன்றி செலுத்தணும்னா அல்லாஹ்வை வார்த்தைகளை கொண்டு புகழலாம். சுபான்லா, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு நிறைய திக்ருகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சொல்லி நீங்கள் திக்ருகள் செய்யலாம், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தலாம். இதை மாதிரி யார் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி கொண்டே இருக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு இன்னும் இன்னும் அதிகமாக தந்து கொண்டே இருப்பான். சின்னதாக ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தால் உடனே அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி பாருங்க. அடுத்து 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 அந்த சின்ன விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாயிட்டு உங்கள் வாழ்க்கையே ரொம்ப சிறப்பாகும். அவ்வளவு ஒரு சக்தி அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துதலில் இருக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில் எதுவுமே நல்லது நடக்கலை, நான் ஏன் நன்றி செலுத்தணும், நன்றி செலுத்துகிற மாதிரியே இருக்கு என் வாழ்க்கையே கஷ்டமாக போகுது, எவ்வளோ துவா கேட்டோம் கபுல் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். எப்போவுமே மார்க்கம் நமக்கு 2 விஷயங்களை கற்றுத்தருகிறது. இபாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம விட மேலே இருக்கிறவங்கள பார்க்கணும். அவங்க எப்படி செய்கிறாங்க, என்ன துவாக்கள் ஓதுறாங்க, என்ன எக்ஸ்ட்ரா தொழுகைலாம் தொழுகிறாங்க சொல்லிட்டு அது மூலமாக நமக்கு இன்னும் அதிகமாக தொழுகை செய்கிறது, குரான் ஓதுறது சொல்லிட்டு நம்மளுக்கு வரும். அதாவது மேலே இருக்கிறவங்கள பார்க்கணும், நம்ம விட அதிகமாக அமல்கள் செய்வாங்க பார்த்தீங்களா, அவங்கள பார்க்கணும். இபாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம விட கீழே இருக்கிறவங்கள பார்த்துட்டா நாம் செய்கிற கொஞ்சம் கொஞ்சம் அமல்களும் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அவங்க தொழுவே மாட்டேங்கிறாங்க, அதை விட நம்ம பரவாயில்ல, அவங்க 2 வேளை தான் தொழுகிறாங்க, நாம் 5 வேளை தொழுகிறோம் சொல்லிட்டு நம்ம அதே நிலைமையில இருந்துருவோம். இன்னும் இன்னும் நம்மளால் நம்ம இபாதத்துக்களை அதிகப்படுத்த முடியாது. அதனால எப்போவுமே உங்களோட மேலே இருக்கிறவங்கள பாருங்க. அதே போல நமக்கு ஏதாவது துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் வரும்போது நம்ம விட கீழே இருக்கிறவங்கள பார்க்கணும்.
அந்த நேரத்தில் உங்களை விட மேலே இருக்கிறவங்கள வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைச்ச அந்த சந்தோஷமான வாழ்க்கையிலும் நிம்மதி இல்லாமல் போயிடும், ஒரு பரக்கத்து இருக்காது, அப்படியே புலம்பிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆயிடும். இதுவே நீங்கள் எவ்வளோ கஷ்டமான ஒரு சூழ்நிலையிலும் உங்களோட கீழே இருக்கிறவங்கள நினச்சி பாருங்கள். உங்களோட அதிகமாக கஷ்டப்படுறவங்கள பார்த்து நீங்கள் நினைக்கலாம், இதை விட நம்ம எவ்வளவோ பரவாயில்ல, அல்லாஹ் நம்ம நல்லபடியாக தான் வச்சுருக்கான். எத்தனையோ பேர் வீடு வாசல் இல்லாமல் தெருவில் ரோட்டில் படுத்துட்டு இருக்காங்க. அதை கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு வாடகை வீடாக இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் சின்னதாவது இருக்கே, நம்ம அதில் தூங்குறோம் சொல்லிட்டு அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படலாம், சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க. அதே போல் உடலில் நோய் நொடிகள் வந்து ஒரு ஆரோக்கியம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது என்னடா வாழ்க்கை சொல்லிட்டு வெறுத்து போகிற ஒரு சூழ்நிலையில் எத்தனையோ பேர் கை கால் இல்லாமல் இருக்கிறாங்க, கண்ணு தெரியாமல் இருக்கிறாங்க, உடல் ஊனமாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்கள பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எல்லாத்தையும் தந்திருக்கான், எல்லாமே நம்மளுக்கு நலமாக இருக்கு சொல்லிட்டு அந்த நேரத்தில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தணும். இப்படி நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லை, வீடு வாசல் இல்லை, நம்ம தெருவில் தான் இருக்கிறோம், கை கால் ஊனமாக இருக்குது சொல்லிட்டு வாழ்க்கையில் எல்லாமே நம்மளுக்கு போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இன்னும் ஒரே ஒரு நிலையை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். அது மாற்று மதத்தை பார்த்து நம்ம இஸ்லாத்தில் பிறந்திருக்கோம், எப்படி தான் இருந்தாலும் இந்த கஷ்டம் நம்மளுக்கு நிரந்தரம் இல்லை. அப்படியே இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டாலும் மறுமையில் நமக்கு சொர்க்கம் கட்டாயமாக இருக்குது. நாம் இந்த தொழுத தொழுகையில் எதுவுமே வீணாகாது, நாம் செஞ்ச அமல்கள் வீணாகாது. இதற்கு பிரதிபலனா அல்லாஹ் இந்த உலகத்தில் நமக்கு தரலனா கூட மறுமையில தருவான்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வரும். ஆனால் மாற்று மத சகோதர சகோதரிகள் அது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நரகம், அது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயத்துல நாம இஸ்லாத்துல பிறந்திருக்கோம் சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்குங்க. இந்த மாதிரி நீங்க நினைக்கும் போது உங்களுக்கு அல்லாஹ் கிட்ட அதிகமா நன்றி செலுத்துற அந்த ஒரு ஆசை உங்களுக்கு வரும். நீங்க ஆட்டோமேட்டிக்கா நன்றி செலுத்தி கொண்டே இருப்பீங்க. அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் சொல்லிட்டு நன்றி செலுத்தி கொண்டே இருப்பீங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையில் முதல்ல நன்றி செலுத்துகிற அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் அந்த பழக்கத்தை உருவாக்கிக்கிங்க. நீங்கள் நன்றி செலுத்திக்கிட்டு தான் இருக்கீங்கன்னா இன்னும் அதிகப்படுத்துங்க. இல்லை நான் நன்றியே செலுத்தலை அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு முறை அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தி பாருங்க. உங்ககிட்ட என்னெல்லாம் விஷயம் அல்லாஹ் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கொடுத்துருப்பான். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு சிறப்பை கொண்டு தான் அவன் படைச்சிருக்கான். உங்களுக்கு இருக்கிற அந்த நல்லது மற்றவங்க கிட்ட இருக்காது, ஒரு ஸ்பெஷல் உங்களுக்குன்னு இருக்கும். அதை நீங்கள் மனசில் வச்சு அது என்னன்னு கொஞ்சம் பார்த்து அதன் மூலமாக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் மேலும் மேலும் அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில கொடுத்து கொண்டே இருப்பான். இன்னும் அதிக நல்லது நடக்கும். ரெண்டாவது விஷயம் சபர், பொறுமை. நமக்கு ஏதாவது கஷ்டங்கள் பிரச்சனைகள் வரும்போது பொறுமை காக்கணும். அல்லாஹ் நம்மளுக்கு ஏதாவது கொடுத்தா நம்ம சந்தோஷப்படுறோம், அவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். அதே போல் நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்களையும் அல்லாஹ் கொடுப்பான். ஏன்னா இன்பம் துன்பம் இது ரெண்டுமே கலந்து இருக்கிறது தான் மனித வாழ்க்கை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை உலகத்தில் படைச்சதுக்கு காரணமே சோதனைக்காக தான். கண்டிப்பாக சோதனைகள் வரதான் செய்யும். கஷ்டமே இல்லாமல் வாழணும்னா கண்டிப்பாக முடியாது. அப்படி நம்மளுக்கு கஷ்டங்கள் பிரச்சனைகள் வரும்போது அதை தாங்க முடியாததாக இருக்கலாம், சிலது சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கலாம். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் சோதனைகள் உங்களுக்கு வந்தாலும் பொறுமை காக்கணும். பொறுமைனா எப்படின்னா ஆரம்பத்திலே நம்ம பொறுமை காக்கணும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த நிலையிலே நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இது அல்லாஹ் எனக்கு தந்தது, அவனை எடுத்துக்கிட்டான். இப்போ இந்த துன்பம் வந்து அல்லாஹ் எனக்கு கொடுத்தது, இந்த துன்பத்தை நீக்கிற சக்தி அவன்கிட்ட தான் இருக்கு, கண்டிப்பா இந்த துன்பத்தையும் நீக்கி எனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பான் அப்படின்னு ஒரு மனநிலை நம்மளுக்கு இருக்கணும். அப்படி இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். சும்மா மேலோட்டமாக இருக்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி இருந்தாலே எப்படிப்பட்ட கஷ்டம் நம்மளுக்கு வந்தாலும் சரி, அது நம்மளை ஒன்றுமே பண்ணாது. பொறுமைனா எப்படி? சோதனையின் முதல் கட்டத்தில் பொறுமையாக இருக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு பெரிய கஷ்டங்கள் பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்துச்சுன்னா ஆரம்பத்தில் ரொம்ப அழுது புலம்பி இல்லாத விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு பிறகு நான் பொறுமையாக இருக்கேன், அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பொறுமையாகுவாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. பொறுமைனா அந்த சோதனையின் முதல் கட்டத்தில் பொறுமையாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பொறுமை. அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் பொறுமை காக்கிற மாதிரி பாருங்கள். சில டைமில் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த கஷ்டங்கள் வரும்போது தான் தெரியும் அதனோட வலி எப்படி சொல்லிட்டு, ரொம்ப அவஸ்தையாக இருக்கும். இருந்தாலும் அல்லாஹ்விற்காக பொறுமை காத்து பாருங்க, கண்டிப்பாக அதனுடைய கூலி கணக்கில்லாமல் நம்மளுக்கு கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்கிறான், பொறுமையாளர்களுடன் தான் நான் இருக்கின்றேன், பொறுமையாளர்களுக்கு கணக்கின்றி நான் கூலியை வழங்குகின்றேன்னு சொல்லிட்டு குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்றானா, அப்போ அந்த பொறுமைக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாருங்க. அவ்வளோ சீக்கிரம் பொறுமை வராது, நீங்க கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வர வைக்கணும். ஒரு விஷயத்தை பற்றி நாம் கொஞ்சம் நினச்சோம்னா நம்ம கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமை வர ஆரம்பிக்கும். அது என்னென்னா, மறுமையை பற்றி நாம் கொஞ்சம் நினைக்கணும். அதாவது இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்லை, எப்போ வேணாலும் அழியலாம், நமக்கு எப்போ வேணாலும் மௌத்து வரலாம். நாம் இங்கே அனுபவிக்கிற ஒவ்வொரு துன்பமும் கண்டிப்பாக நிரந்தரம் இல்லை, இந்த உலகத்திலேயே அது முடிஞ்சிடும், மறுமை தான் நிரந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் நம்ம மனசுல ஆழமா இருக்கணும். இது இருந்தாலே போதும், நம்மளுக்கு எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் சரி அதை நம்ம ஒண்ணுமே பண்ணாதது, நம்ம அந்த டைம்ல பொறுமை காப்போம். அதனால பொறுமையை கொஞ்சம் கொஞ்சமா வர வச்சு பாருங்க. உங்ககிட்ட பொறுமை வந்துச்சுனாலே உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றியை நோக்கி போறீங்க, முன்னேற்ற பாதையை நோக்கி போறீங்க சொல்லிட்டு நாம தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வெற்றியை, நீங்க எதிர்பார்க்காத ஒரு வெற்றியை உங்களுக்கு தருவான். பொறுமை காத்து பாருங்க. அடுத்து மூணாவது விஷயம் தவக்குல், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தல்.
எல்லா நிலையிலும் எல்லா காரியங்களிலும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நாம பாட்டு நம்முடைய ஒவ்வொரு செயல்களை செஞ்சுக்கிட்டே வரணும். கூடவே அல்லாஹ்வின் மீதும் நம்பிக்கை வைக்க வேண்டும். கண்டிப்பாக அல்லாஹ் இதன் மூலமாக எனக்கு ஒரு பரக்கத்தை கொடுப்பான், என் வாழ்க்கையை மாற்றி அமைப்பான் சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு வரணும். நம்மளுக்கு எந்த நல்லதும் சரி கெட்டதும் சரி அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வருவது, தானாக எதுவுமே வரதில்லை. நம்மளுக்குன்னு சொல்லிட்டு விதிச்சது தான் நடக்கும். அதனால முழுசாக நம்ம அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை நம்பியவர்களை ஒருபோதும் கைவிட்டதில்லை. நம்பிக்கையுடன் துவா கேளுங்க. கையேந்தி நீங்கள் துவா கேட்டு பாருங்க, கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு தருவான். இதை எனக்கு அல்லாஹ் தருவான் சொல்லிட்டு அந்த நம்பிக்கை நம்ம மனசில் ஆழமாக இருக்கணும். இல்லை தருவானா தரமாட்டானா சொல்லிட்டு ஒரு சின்ன சந்தேகம் வந்தால் கூட அந்த காரியம் நடக்காது. அதனால முழு நம்பிக்கையோட இருங்க. ஏன்னா அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சாதாரண விஷயங்கள் தான். ஒரு விஷயம் நம்மளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெருசாக இருக்கலாம், இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நாம நினைப்போம். அந்த நிலையிலும் நீங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு பாருங்க. சாத்தியமில்லாத விஷயத்தை கூட கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக முடிச்சு தருவான். அதுக்கு வரலாற்றே சாட்சி. மூசா நபி நினச்சிருப்பாங்களா அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான் சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும், ஃபிரௌனுக்கு இருந்து அல்லாஹ் காப்பாற்றுவான் சொல்லிட்டு. ஆனால் கடலை பிளந்து காப்பாற்றுவான் சொல்லிட்டு அவங்க நினச்சிருப்பாங்களா? அதே போலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்டிப்பாக அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான். ஆனால் அந்த நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறிந்த போது நெருப்பே அந்த சூடே தெரியாமல் அல்லாஹ் காப்பாற்றுவான் சொல்லிட்டு கண்டிப்பாக அவங்க நினச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சாங்க. அதே போலதான் நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வச்ச கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையிலும் அதிசயங்கள் நடக்கும். அந்த நம்பிக்கையை ஒருபோதும் கைவிட்டுறாதீங்க. நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கணும், வெற்றியை நோக்கி போகணும், முன்னேற்ற பாதையில் செல்லணும், நம்மளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும் சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மூணு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. முதல் விஷயம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துதல். இரண்டாவது விஷயம் எல்லா நிலையிலும் பொறுமை காத்தல். மூன்றாவது விஷயம் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தல். சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ்னால் கண்டிப்பாக இந்த மூணு விஷயங்கள் தான். இந்த மூணு விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர பாருங்கள். ஏதாவது ஒன்று வரும் ஸ்டார்டிங்கில் அந்த நன்றி செலுத்துதல் சொல்லிட்டு அது நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். ஆனால் அடுத்து இருக்கிறது பொறுமை. இது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் சிரமப்பட்டு நீங்கள் வர வைக்கணும். இது ரெண்டுமே வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மூணாவது விஷயம் நம்பிக்கை, அது நம்மக்கிட்ட தானாக வந்துடும். இந்த மூணு விஷயங்களையும் நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், உங்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுங்க. சின்ன வயசுலேருந்தே அந்த பொறுமையை சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அந்த பொறுமை அவ்வளோ சீக்கிரம் வராது. ஆரம்பத்திலேருந்தே நாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க இன்ஷால்லா வளர்ந்து பெருசாயிட்டு வரும்போது ஒரு பொறுமைசாலிகளாக இருப்பாங்க, சாலிகான பசங்களாக இருப்பாங்க. அதனால் நீங்களும் கடைப்பிடிச்சிட்டு உங்கள் குடும்பத்திற்கும் சொல்லிக் கொடுங்க. அல்லாஹ்விற்கு என்றும் நன்றி செலுத்துபவர்களாகவும் பொறுமையாளர்களாகவும் அவன் மீது கொண்ட நம்பிக்கையை ஒருபோதும் கைவிடாதவர்களாகவும் இருக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.